இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தை இருபத்தி ஆறு பிப்ரவரி திங்கட்கிழமை. இன்று சப்தமி, சுவாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் சந்தோஷம், மிதுனம் வரவு, கடகம் அசதி, சிம்மம் கவனம், கன்னி வெற்றி, துலாம் உதவி, விருச்சிகம் சுபம், தனுசு நற்செயல், மகரம் ஆதரவு, கும்பம் சிக்கல், மீனம் பாசம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.